காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி நல்லூர் அரசு தொடக்கப்பள்ளியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி. ஆதிகேசவன் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து மஞ்சப்பை பயன்படுத்துவதாக உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். அனைவருக்கும் சாய்ராம் கல்லூரி சார்பாக மஞ்சப்பை வழங்கப்பட்டது. முன்னதாக புதுநல்லூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆதிகேசவன் தேசிய கொடி ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களின் நடனங்கள், கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இதில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்பேன். பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைத்து இயற்கையை பாதுகாப்பேன். பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக துணி பைகளை பயன்படுத்துவேன். பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக பிரித்து மறுசுழற்சிக்கு அனுப்புவேன். பிளாஸ்டிக் இல்லா தூய்மையான பசுமையான.